எக்கச்சக்க வேலைகளை செஞ்சுட்டு வீட்டில் இருக்கவங்க கிட்ட திட்டு வாங்கிட்டு தான் இருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா உண்மை. இதை எவ்வளோ பேர் வந்து ஒத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏன்னா என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்தது, நான்லாம் அனுபவிச்சதும் கூட. சரிங்களா? எவ்வளோதான் நம்ம வந்து வீட்டில் வேலை செய்யலைன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு வேலை வந்து நின்று போயிடும். எல்லா வேலையும் வந்து செஞ்சுட்டே இருப்போம். முடியாமல் ஏதாவது ஒன்று நம்ம நிறுத்தி வச்சோம் அப்படின்னா இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம வேலையே செய்யலை அப்படின்னு வந்து ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. சரிங்களா? ஒவ்வொரு நிமிஷத்தையும் வந்து நம்ம வேஸ்டே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணி லைஃப் ஸ்டார்ட் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் பேர் வரட்டும், அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சில வேலைகளெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு நான் போயிட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பெண்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அவங்களுக்கான ஒரு என்ன சொல்கிறது, அவங்களோட ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்க ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கணும் அப்படின்னு தான் நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. அதை நினச்சி உண்மையிலேயே வந்து ப்ரௌடாக இருக்குது. பட் நிறைய பெண்கள் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய திறமைகள் இருந்தும் அவங்களுடைய சூழ்நிலை காரணமாக அவங்களுடைய ஃபேமிலி வந்து அவங்களுக்கு சரியாக அமையாததுனால வீட்டிலேயே கடந்து முடங்கி வீணாக போகிறாங்க. அந்த மாதிரிலாம் வந்து இருக்கக்கூடாது. அந்த சூழ்நிலையிலையும் வந்து அவங்க அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணணும், அவங்க நினச்சதை வந்து சாதிக்கணும், அதுக்காக வந்து ஓடணும் அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். எனக்கு பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேமிலியில் என்னோட சூழ்நிலை எப்படி இருக்குன்னா, நான் தான் வீட்டில் எல்லாத்தையும் பண்ணுற மாதிரி இருக்குது. வீட்டில் பிள்ளைங்களை பிள்ளைங்களுக்கு தேவையானதை செய்யணும், வீட்டுக்காரருக்கு தேவையானதை செய்யணும், அடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் நான் தான் பார்த்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் அவங்க கரெக்டாக ஸ்கூல் போக முடியும், இவங்க வேலைக்கு போக முடிகிற மாதிரி இருக்குது. இப்போது யாராவது ஒருத்தவங்க கூட சப்போர்ட் இருந்து இந்த வேலையை நான் செய்கிறேம்மா நீ போ அப்படின்னு யாராவது இருந்தாங்க அப்படின்னா நான் வந்து என்னோட திறமைகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டு நானும் கை நிறைய நல்லா சம்பாதிக்க முடியும். இப்போ வந்து நமக்கு வந்து இந்த இந்த லட்சி கொண்டு போ அப்படின்னு தூக்கி கொடுத்து வெளியில் அனுப்பி விடுறதுக்கு யாருமே இல்லாததுனால தான் நம்மளுடைய திறமைகள் மண்ணோட மண்ணாக மக்கி போகுது. சரிங்களா? ஆனால் இது வந்து நிரந்தரம் கிடையாது, ஒரு காலகட்டம் வரைக்கும் தான். என் பிள்ளைங்கள்லாம் ஓரளவுக்கு அவங்க சேஃபாக பத்திரமா வீட்டுக்குள்ளே நாங்கள் ரெண்டு பேருமே இல்லைனாலும் இருந்துக்க தெரிஞ்சுக்கிற வரைக்கும் தான். இப்போ வந்து சின்ன பிள்ளைங்களா இருக்காங்க. அவங்களுக்கு யார் நல்லவங்க கெட்டவங்க, யார் என்ன பேச வராங்க, என்ன சொல்ல வராங்க, எதுக்காக நம்மக்கிட்ட வந்து பேசுகிறாங்க, எதுக்காக காலிங் பெல் அடிக்கிறாங்க, எதுவுமே வந்து புரியாத ஒரு காலகட்டமாக இருக்குது குழந்தைங்களுக்கு. அவங்க வந்து ஒரு காலகட்டத்தில் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு நம்ம எவ்வளோ சேஃபாக இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அந்த அந்த டைம்லலாம் வந்து நாம் போயிட்டு சூப்பராக சாதிக்கலாம். ஆனால் நிறைய பெண்கள் எல்லாமே தெரிஞ்சும் கூட சரி நமக்கு வந்து தேவையானதெல்லாம் கிடைக்குது, நம்ம ஹஸ்பண்ட் நல்லா பார்த்துக்கிறாரு, நம்ம மாமனார் காசு கொடுக்குறாங்க, மாமியார் காசு கொடுக்குறாங்க, நம்ம வீட்டுக்காரர் சம்பாதிச்சுட்டு வந்து கொடுக்குறாரு, தேவையானதெல்லாம் வாங்கி தராங்க, நம்ம வந்து வீட்டிலே இருந்துக்கலாம், ஜாலியாக வேண்டியதை வாங்கிட்டு வீட்டிலே இருந்துக்கலாம் அப்படின்னு நல்ல டைமும் கிடச்சி அவங்களுக்கு எந்த ஒரு பிக்கல் பிடுங்கல், அதாவது எந்த ஒரு நச்சரிப்பும் இல்லாமல், எந்த ஒரு சைடில் தொந்தரவுமே இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய பெண்கள்லாம் வீட்டில் உட்காந்து சும்மா வந்து வீண் கதையை பேசிட்டு அவங்க ஃபேமிலியையும் பார்க்காம, என்ன சொல்கிறது, அவங்க பிள்ளைங்களுக்கு வேண்டியதை வந்து கூட ஒழுங்காக செய்யாமல் சும்மாவே வந்து காலத்தை கழிக்கிற கூடிய பெண்களையும் நான் பார்த்துருக்கேன். சரிங்களா? ஸோ அப்படிப்பட்டவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. மேலே வரணும், எதா ஏதாவது ஒன்று வெளியில் வந்து செய்யணும். வீடே வந்து கதி, நம்ம வந்து ஒரு நல்ல கம்ஃபர்டபுள் ஜோனில் இருக்கோம், நமக்கு தேவையான எல்லாம் கிடைக்குது, நம்ம அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கலாம் அப்படின்னு வந்து நினைக்கக்கூடாது.